Welcome to SKN Salem karate Nataraj YouTube channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாரம்பரிய கலைகளில் வந்து அழிந்து வரும் கலைகள், அதாவது இன்றைக்கி நிறைய கலைகள் உருவாகி இது மூலியமாக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி இன்றைக்கி கிரிக்கெட்டு இன்னும் பல மாதிரி நவீன முறையில் நியூ டெக்னாலஜி அடிப்படையில் பெரிய ஒரு கேம்ஸ் எல்லாம் நிறைய வந்துருச்சு. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா எங்களுடைய தமிழருக்கு ஒரு அடையாளம், நம்ம தமிழர்களுடைய அடையாளமாக விளங்குற இந்த கில்லி தாண்டின்னு சொல்லுவாங்க. இந்த கில்லி தாண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் இது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் உள்ள இளம்பிள்ளை அருகில் உள்ள பண்டாரத்துக்காடு, அதாவது விழாமரத்துக்காடுன்னு சொல்கிற பகுதியில் இருக்கிற நண்பர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம தமிழருக்குன்னே ஒரு உண்டான ஒரு அடையாளமான ஒரு பாருங்க, ஒரு வீர விளையாட்டுல அடிப்படை நிறைய பேர் சாதிச்சிருக்கிறாரு.
ஏ கார்த்தி வாடா.
இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தன்னுடைய கலையை வந்து அந்த உலகத்துக்கு பெரிய அளவில் கொண்டு போய் காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து கஷ்டப்பட்டு விளையாடி கையெல்லாம் உடச்சிக்கிட்டு விளையாடிட்டு இருக்கிறாரு. உங்க பேர் என்ன?
பாலாஜி.
பாலாஜி. எத்தனை வருஷமா அந்த கேம் விளையாடிட்டு இருக்கீங்க?
சின்ன வயசுலேருந்து
சின்ன வயசுனா கோல் மாட்ட தெரிஞ்ச வயசுலேருந்தே விளையாடுறீங்களா? இல்லை ஆறாவது படிக்கிறதுலேருந்தே.
அப்படி இல்லை, ஆறாவது படிக்கிறது.
ஓகே, நல்லா விளையாடுவீங்களா? ஓகே, இது பேர் என்ன?
கில்லி தாண்டி.
கில்லி தாண்டி. ஓகே, இது என்னன்னு சொல்லுவீங்க?
சின்ன கில்லி.
சின்ன கில்லி. நண்பரே பாருங்க, இது சின்ன கில்லி. ஓகே, இது பேரு கில்லி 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 தாண்டில்.
கில்லி தாண்டி. தாண்டி தாண்டி.
இது பார்த்தீங்கன்னா சின்ன கில்லி. இதை வச்சு எப்படிலாம் வந்து விளையாட போறாங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய வீர தீர சாகச மனிதர்கள்ட்ட ஒரு சில வார்த்தைகள் பேசுவோம். ஓகே, இது ஃபர்ஸ்ட் யார்கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம்னா ஒரு பக்கமாக வந்து ஆரம்பிக்கலாம். விளையாடுறீங்க.
கேளு கேளு கேளு. நீ போ, நீ தானே ஒரு ஆள்.
ஓகே, இந்த கேமை வந்து நீங்கள் எவ்வளோ நாளாக விளையாடுறீங்க?
நானும் சின்ன வயசுலேருந்து விளையாடுறோம்.
சின்ன வயசுலேருந்து. இது மேலே எங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மாடலாக வாலிபால், ஃபுட்பாலு, கிரிக்கெட்டு எல்லா கேமும் இருக்குது. என்ன சொல்ல போனால் நடனாட்டி நிகழ்ச்சி அந்த மாதிரிலாம் ஆர்வத்தில் டான்ஸ்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து நம்ம பாரம்பரியத்தை, நம்மளுடைய பரம்பரை கேமை வந்து மிஸ் பண்ணாமல் நம்ம ஃபாலோ பண்ணணும் பண்ணிட்டு இருக்கீங்க. அது மேலே இருக்கிற ஆர்வத்தை பற்றி சொல்லுங்க.
நாங்கள் சின்ன வயசுலேருந்தே விளையாடுறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஓகே, இதில் இப்போ அவங்களுக்குலாம் அடிபட்டிருக்கா?
அந்த கேமை விட்டு கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. கிரிக்கெட் விளாடுவோம், கில்லி விளாடுவோம். நிறைய பட்டிருக்கு.
நிறைய பட்டிருக்கா? ஓகே, அதெல்லாம் வந்து சாதாரணமாக எடுத்து விளையாடிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
Okay, all the best. Okay, அடுத்தது நீங்கள்
விஜய் பேசுறா, பேசு விஜய் பேசு.
உங்களுக்கு இந்த கேம் ரொம்ப பிடிக்குமா? எத்தனை வருஷமா விளையாடுறீங்க?
நான் சின்ன வயசுலேருந்து விளையாடுறேன்.
சின்ன வயசுல விளையாடுறீங்க. ரொம்ப லைக் பண்ணுவீங்களா? அடிபட்டிருக்கா உங்களுக்கு? நிறைய. பரவாயில்ல. ஓகே, அடுத்தது வேற யாராவது பேச முடிஞ்சா வாங்க.
ஏ பூபதி, பூபதி வா பூபதி.
பூபதி. ஓகே நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டுல இந்த கில்லி தாண்டியை மறுபடியும் பார்க்க போறோம். என்ன பண்றாங்கிறத பார்க்கலாம். அந்த தொடுமுறையிலேருந்து அடிமுறையிலேருந்து எல்லாமே இருக்கு. அது நம்ம பாரம்பரியம் தான் அப்படிங்கிறது என்ன பண்றாங்கிறத பார்க்கலாம். Watch you. Okay, இப்போ நண்பரே, இப்போ என்ன பண்ண போறீங்க?
கில்லி இப்போ விளையாட போகிறோம்.
விளையாட போறீங்க. ஓகே, அது எப்படி என்னன்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றீங்களா?
சின்ன கில்லி இப்படி வச்சுக்கணும்.
ஓகே, சின்ன கிள்ளியை நம்ம அப்படி வச்சுக்கிறோம்.
பெரிய கில்லி இப்படி வச்சு நல்லா பவர் கொடுத்து முன்னாடி பிடிப்பாங்க.
ஓகே, ஆ ஒரே நிமிஷம்.
அவங்க பிடிச்சிட்டா அவுட்டு.
ஓகே, இப்போ இவ்வளோ நீங்கள் எவ்வளோ தூரம் தூக்குவீங்க ஆவரேஜா?
அது நம்ம பவர் பொறுத்து தான்.
ஹேண்ட் பவரை பொறுத்து. ஓகே, இப்போ ஆப்போசிட்டாக இருக்கிற ஆள் எங்கே நிற்கிறாருன்னு பார்ப்போம். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 50 பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஃபீட் லெவலில் நிற்கிறாரு. ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம். அவருடைய கை மூமெண்ட்லால் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பவரால் இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா அந்த கில்லியை வந்து பெரிய கில்லியால் சின்ன கில்லியை இப்போ தூக்க போகிறாரு. எவ்வளோ தூரம் தூக்குறாருன்னு பார்ப்போம், என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். ஓகே நண்பரா, ரெடி ரெடி. ஓகே, பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 60 அடி தூரம் ஒரு வீசியிருக்காரு தன்னுடைய பவரால்.
இந்த தாண்டியில் பட்டா அவுட்டு.
ஓகே,
இதில் படலைன்னா நம்மளுக்கு 3 வாய்ப்பு வந்துட்டு எடுத்துக்கணும்.
3 வாய்ப்பு. இப்போ தொடர்ந்து போவோம். இப்போ என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா இவர் தூக்கி விட்ட அந்த சின்ன கில்லியானது பார்த்தீங்கன்னா ஒரு 60 அடி தூரத்தை தாண்டி போயிடுச்சு. அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய இலக்கை நோக்கி அவர் எடுத்து எரியப்பட்டிருக்கிறாரு. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் அவரை வந்து அவுட் எடுக்க முடியல. ஒரு 3 சான்ஸ் இருக்குது. அந்த சான்ஸ் மூலியமாக இப்போ நான் வந்து அடிக்கிறேன்னு சொல்கிறாரு. ஓகே, பார்ப்போம். பாயிண்ட் ஸ்கோர் பண்ண போகிறாரு. 1 மொதல் சான்ஸு, செகண்ட் சான்ஸு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 அடிக்கு மேலே ஃபீட் பண்ணிட்டாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது அடி அடிக்க ஆரம்பிக்கிறாரு. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 600 அடிக்கு மேலே ஹைட் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்மளுடைய அவருடைய இந்த இடம் ஆரம்பித்த இடம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இந்த பிளேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு மீட்ரு கணக்குன்னு பார்த்தோம்னா நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு 150 200 மீட்ரு அளவுக்கு அவர் ரீச் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஃபீட் கணக்கு நம்ம அடி கணக்கில் போட்டோம்னா சராசரி பார்த்தீங்கன்னா ஒரு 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 மீட்டருக்கு நம்ம 3 அடி அப்படின்னு கணக்கு போட்டோம்னா கூட 200 மீட்டர் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கேயோ போகும், கிட்டத்தட்ட 600 அடிக்கு மேலே வருது. அந்த அளவுக்கு ரீச் பண்ணியிருக்காங்க. அடுத்த ஸ்டெப் என்னங்கிறத பார்ப்போம். நண்பர்களே, நீங்கள் பார்த்தோம்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் உள்ள இளம்பிள்ளை அருகில் உள்ள பண்டாரத்தங்காடு, அதாவது பார்த்தீங்கன்னா விளாமரத்துக்காடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் நம்ம தமிழர்களுடைய நம்ம பாரம்பரிய கலையான இந்த கில்லி தாண்டியை பற்றி பார்த்தோம். இதில் இன்னும் நிறைய முறைகள்லாம் இருக்குது. அடிமுறையிலேருந்து நிறையா வித்தியாச வித்தியாசமான இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் போக போக அடுத்த எபிசோடில் பார்ப்போம். இப்போ வந்து நம்ம வீரர்கள்லாம் வந்து எப்படி விளையாண்டாங்கன்னு பார்த்தோம். இவங்ககிட்ட நான் கேட்ட வகையில் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கலை வந்து சாதாரணமாக இல்லை. எங்கள் பாட்டன் முப்பாட்டன் காலத்தில், அதாவது எங்கள் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தான்னு சொல்லிட்டு அந்த அளவில் வந்து பெரிய அளவில் அதெல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. அதை நாங்கள் வந்து கடைபிடிச்சிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னதான் நவீன அளவில் பல கேம்ஸ் வந்தாலும் இந்த கில்லி தாண்டி எங்களால் மறக்க முடியல. நாங்கள் வந்து எங்களுடைய சந்ததி இருக்கோம், அதாவது என்னுடைய பிள்ளைங்களுக்கு பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி வருங்கால என்னுடைய பரம்பரைக்கு நாங்கள் அதை சொல்லிக் கொடுத்து பெரிய அளவில் நாங்கள் கொண்டு போவோம் அப்படிங்கிற அடிப்படையில் நல்லா பண்ணாங்க. வந்து என்னுடைய SKN, அதாவது சேலம் கராத்தே நடராஜ் யூடியூப் சேனல் சார்பாக இந்த வீரர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஓகே நண்பர்களே, பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்முடைய பாரம்பரிய விளையாட்டுன்னு சொன்னால் அது பாரம்பரிய விளையாட்டு கில்லி தாண்டி பற்றி பார்த்தோம். நம்ம சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை பகுதியில் உள்ள விளாமரத்துக்காடு, அதாவது தப்போட்ட கிராமத்தில் உள்ள விளாமரத்துக்காடு பகுதியில் இருக்கிற நம்மளுடைய தமிழருக்குன்னு அடையாளமான வீர தீர மன்னர்களோட அன்னைக்கு நம்ம கில்லி தாண்டியை பார்த்தோம். இப்போ அவங்களுடைய அனுபவம் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒரு தடவை கேட்டுக்குவோம். இந்த கலைக்காக அவங்க எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத கேட்கலாம்.
சார் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டு, ஃபுட்பால் இதுதான் வந்து மக்களிடையே அதிகம் ரீச் ஆகிட்டு இருக்குது. இது போல் பாரம்பரிய விளையாட்டு பார்த்தீங்கன்னா கில்லி தாண்டியில் யாருக்குமே ரீச் ஆகிறதில்ல. அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இப்போ மொபைல் வந்ததுனால அடிஷ்னலாக சின்ன பசங்கள்லேருந்து பெரிய பசங்க வரையுமே அடிஷ்னலாக இன்ஸ்டால் பண்ணி கேம் வந்து நாலேஜ் வளர்த்துக்கிற அதை வளர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கேம் தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. பாரம்பரியமாக அந்த கில்லி தாண்டில் அப்படிங்கிறது யாருமே விளையாடுறது கிடையாது. அதனால் இங்கே பாரம்பரிய விளையாட்டு தாத்தா தாத்தா கொள்ளு தாத்தா எல்லாருமே விளையாண்ட இந்த கில்லி தாண்டில் வந்துட்டு மக்களிடையே எல்லா அனைத்து இடத்தையுமே ரீச் பண்ணுற வரைக்கும் இந்த கில்லி தாண்டில் விட மாட்டோம். கண்டிப்பாக கில்லி தாண்டில் விளையாடுவோம். எல்லாத்துக்கும் ரீச் பண்ணுறதுக்கோசம் இந்த கில்லி தாண்டில் விளையாண்டுருக்கோம்.
ஓகே நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இவருடைய கருத்தை கேட்டோம். அதாவது பார்த்தீங்கன்னா இது பாட்டம் பாட்டம் கொள்ளு பாட்டம் அப்படியே போயிட்டே இருக்கு. இன்னும் இவங்களுடைய இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய மட்டும் இல்லை, எங்களுடைய வரும் வம்சத்துக்கும் நாங்கள் கற்றுக் கொடுத்து எங்களுடைய கலையை நாங்கள் அழியாமல் நம்ம பாரம்பரிய கலையை கடைபிடிப்போம். உங்களோட கலந்துக்கிட்டதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நானும் ஒரு தமிழன் தான். தமிழ் என்னாவே நம்மளுடைய பாரம்பரிய கலை தான் நம்மளுடைய. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சேலம் கராத்தே நடராஜ். ஜெய் ஹிந்த்.